வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துருக்கிறது Bloomals channel Tamil. So இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Orchid plants பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணாதவங்க லைக்கும் பண்ணுங்கள். ஸோ பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் உடனே உடனே நீங்கள் உங்களால் பார்க்க முடியும், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் வரும். ஸோ கல்யாண பொக்கேலெல்லாம் கூடி இருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு நான் ஃபோட்டோ ஷேர் பண்ணுறேன். ஸோ அதில் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ Orchid பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வாங்குறதுக்கு வந்து பயப்படுவீங்க, ஏன்னா அது சீக்கிரம் செத்துருமோ இல்லை வளர்த்துறது கஷ்டமோ அப்படின்னு ரொம்ப நினைப்பீங்க. ஸோ அதெல்லாம் எதுவுமே இல்லை. உங்களுக்கு இன்றைக்கி நான் வீடியோவில் சிம்பிளாக எப்படி வந்து Orchid வளர்த்தணும், சேஃபாக எப்படி Orchid வளர்த்தணும்னு நான் சொல்லித்தரேன். என்ன ஆர்கிட்னு தெரியுதா? இதான் வந்து எபிடென்ட்ரம் Orchid. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா Orchid எல்லாம் வந்து கோகோனட் அஸ்க்லேயும் சார்கோல்லையும் தான் வளர்த்தி பார்த்துருப்பீங்க. பட் நான் வந்து ஃபாரஸ்ட்டில் எப்படி வந்து க்ரோ ஆகுமோ ஸோ அந்த மாதிரி வந்து நான் ட்ரை பண்ணி மினியேச்சரில் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா வுட்டு ப்ளஸ் நான் வேறு எதுவுமே பண்ணல, டேக் கூட ஆட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு இந்த ரூட்ஸ் எல்லாமே பார்த்தாலே தெரியும் எவ்வளோ வந்து ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒன்றுமே நீங்கள் பண்ண தேவையில்லை, சார்கோலோ கோகோனட் அஸ்கோ எதுவுமே போட தேவையில்லை. வெறும் வுட்டு ப்ளஸ் இந்த டேக் மாற்றி நீங்கள் வச்சாலே போதும். இதனால தான் நான் சொன்னேன் Orchid வந்து மினிமல் கேர்லேயே வந்து க்ரோ பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறம் நீங்கள் யோசிப்பீங்க நான் பக்கத்தில் என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வேறு எதுவுமே இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் ஷேர் பண்ணி போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த வீடியோலையும் நீங்கள் தெரியாதவங்க போய் பாருங்கள். ஸோ கரெக்டாக யார் கமெண்ட் பண்ணுறீங்க ப்ளஸ் நீங்கள் 5 பேர்த்துக்கு யாரெல்லாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பார்க்குறீங்களோ ஸோ உங்களுக்கு இதோட மினியேச்சர் வந்து நாங்கள் கிஃப்ட் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். இது என்ன ஆர்கிட்னு தெரியுதா? இதுதான் வந்து டான்சிங் கேர்ள் Orchid. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரத்தில் வாழக்கூடிய Orchid தான். பட் நான் இதுக்கு முன்னாடி காட்டினேன்ல அந்த எபிடென்ட்ரம் Orchid, அதுவும் பார்த்தீங்கன்னா உட்டில் வச்சு வளர்த்திருக்கேன். ஸோ இதுவும் உட்டில் வச்சு வளர்த்தலாம். பட் ஆனால் அது ரொம்ப ரிஸ்க்கு, ஹியூமிடிட்டிலாம் கொஞ்சம் தேவைப்படும் இந்த Orchid. அதனால தான் வந்து நான் அழகான பாட்டில் வச்சு வளர்த்திருக்கேன். இதுக்கு வந்து பாட் மிக்சர் அப்படி எதுவும் மிக்சர் வந்து நமக்கு எதுவும் தேவையில்லை, ஃபெர்டிலைசர் எதுவும் அப்படி யூஸ் பண்ண தேவையில்லை. வெறும் வந்து கோகோனட் ஹஸ்க்கும் சார்கோலும் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இதில் பார்த்தாலே தெரியும். ஸோ இது மட்டும் இருந்தால் போதும். இல்லை சப்போஸ் உங்களுக்கு அந்த உட்டில் வச்சு தான் வளர்த்தணும் அப்படின்னா அது வந்து ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். இல்லாட்டி சப்போஸ் உங்களுக்கு கிளாஸ் டோர் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் வச்சு கூட இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட பூ வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து உங்களுக்கு தெரியாதவங்க பட் நான் சொல்கிறேன். பட் ஒரு பொண்ணு வந்து அழகாக டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும். தெரியாதவங்களுக்கு நான் இங்கே வந்து ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்ல எபிடென்ட்ரோம் Orchid. ஸோ அதே மாதிரி தான் இதுவும். பட் ஆனால் பூ கலர் மட்டும் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆரஞ்சு கலர். ஸோ நான் வந்து ஃபோட்டோவும் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அதுவும் வந்து பார்த்துக்கோங்க. நம்ம அந்த எபிடென்ட்ரோம் Orchid பார்த்தீங்கன்னா வெறும் உட்டில் மட்டும்தான் வச்சு வளர்த்தி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா நான் கோகோனட் ஃபைபர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வுட்டு ப்ளஸ் இந்த டேக், இது மூணும் வச்சு தான் வந்து நான் இது பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா ஈரப்பதம் அதிகமாக கிடைக்கும் இந்த கோகோனட் ஃபைபர் வந்து யூஸ் பண்ணுறாங்க.
இது என்ன ஆர்கிட் பார்த்தீங்க அப்படின்னா டென்ட்ரோபியம் ஆர்கிட். இது வேறு எதுவும் இல்லை, இந்த கல்யாண வீட்டுக்கெலாம் போனால் டெக்கரேஷனுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த ஆர்கிட் தான் இது. இந்த ஆர்கிட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடையில் வாங்கினாலுமே வந்து பார்த்தீங்கன்னா கோகோனட் ஃபைபர் கூட ஆட் பண்ணி இது பண்ணி தான் தருவாங்க. பட் நான் உங்களுக்கு ஏன் இந்த மாதிரி காட்டுறேன் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வளர்த்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதுவும் இதுக்கு முன்னாடி காட்டின ஆர்கிட்டும் நான் உங்களுக்கு வந்து காட்டினேன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கோகோனட் ஃபைபர், இந்த டேகு ப்ளஸ் வுட், இது மூணும் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இது வச்சு வளர்த்தலாம். இப்போ நான் எல்லாமே வீடியோ காமிச்சதை பற்றி பேசினதை பற்றி எல்லாமே தெரிஞ்சுப்பீங்க, எப்படி ஆர்கிட் வந்து மினிமலான கேரில் வச்சு வளர்த்தணும்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பேசினால சோன்னு கொஞ்சம் அங்கங்கே ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ நான் எவ்வளோ ஆட் பண்ணேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது கண்டிப்பாக நான் வந்து கம்மி பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஆர்கிட் வேணும் அப்படின்னா எங்கள் இன்ஸ்டாகிராம் பேஜை ரெஃபர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாங்கள் இது வந்து ஆர்கிட் பற்றி எல்லாமே ஷேரும் பண்ணுறோம், உங்களுக்கு வந்து நாங்கள் ப்ரொவைடும் பண்ணுறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மான்ஸ்டராக அப்புறம் பார்த்தீங்கன்னா அக்லோனிமா எப்படி வளர்த்தணும் எப்படி இது பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ கேட்டிருந்தீங்க. நான் கூடிய சீக்கிரம் நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோஸ்லாம் வந்து நான் உங்களுக்கு வந்து இது பண்ணுறேன். ஸோ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது செடியை பற்றி தெரியணும் அப்படின்னா கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ நான் கண்டிப்பாக அதுக்கான வீடியோஸ் நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ வீடியோ ஸ்டார்டிங்காக நினச்சிப்பீங்க ஏடா இவ எந்த பேரும் சொல்லாமல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ நான் வேறு யாரும் இல்லை, உங்கள் ஜேர்னி தான். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் கார்டன் ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.